காலி மாவட்டத்திற்கு ஒரு சுத்தமான கடற்கரை, ஒரு கவர்ச்சிகரமான சுற்றுலா தலம். காலி மாவட்டம் இலங்கையின் தெற்கு கடற்கரையில் உள்ள மிக அழகான சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். மூவாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தைந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவைக் கொண்ட இந்த மாவட்டம் ஐம்பது கிலோமீட்டருக்கும் அதிகமான கடற்கரையை கொண்டுள்ளது. இங்குள்ள முக்கிய கடற்கரைகள் உணவட்டுன, ஹிக்காடுவ, அஹங்கம, தளவெல்ல, தல்பே மற்றும் கொக்கல போன்றவையாகும். உணவட்டுன நீச்சலுக்கு ஏற்ற அமைதியான கடலை கொண்டுள்ளது. அதே நேரத்தில் ஹிக்காடுவ சர்ஃபிங் மற்றும் டைவிங்கிற்கு பிரபலமானது. அஹங்கம சர்ஃபிங் கற்றுக்கொள்ள ஒரு சிறந்த இடம். அதே நேரத்தில் கொக்கல ரிட்டிபன்ன முறையிலான மீன்பிடி தொழிலுக்கும் பிரபலமானது. தலவெல்ல கடற்கரையில் பாம் ட்ரீ கயிறு ஊஞ்சல். தல்பேயில் சுற்றுலா பயணிகளை ஈர்த்துள்ள இயற்கையான ராக் பூல்ஸ் பாறை குளங்கள். காலி மாவட்டத்தின் கடற்கரைகள் நீர் விளையாட்டு, இயற்கை மற்றும் உள்ளூர் கலாச்சாரத்தை அனுபவிக்க சிறந்த வாய்ப்புகளை வழங்குகின்றன. சுத்தமான கடற்கரை ஒரு கவர்ச்சிகரமான சுற்றுலா தலம் என்ற நோக்கத்துடன் இலங்கை இராணுவத்துடன் இணைந்து செயல்படுத்தப்படும் கடற்கரையையும் சுத்தம் செய்யும் ஒரு திட்டமே தூய்மையான ஸ்ரீலங்கா திட்டமாகும். இது கடந்த செவ்வாய்க்கிழமை இருபத்தொன்பதாம் திகதியன்று காலி மாவட்டம் உட்பட பதினான்கு மாவட்டங்களை உள்ளடக்கிய இருநூற்று ஐம்பத்து மூன்று கடற்கரைகளில் செயல்படுத்தப்பட்டது. அதன் ஆரம்ப உற்சவம் தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நலின் ஹேவகே வழிகாட்டலின் கீழ் அக்குரல கடற்கரை பூங்காவில் நடைபெற்றது. அதன்படி காலி மாவட்டத்தில் பின்வரும் பகுதிகளை உள்ளடக்கிய கடற்கரைகள் சுத்தம் செய்யப்பட்டன. அக்குரல கடற்கரை, தொடந்துவ கடற்கரை முதல் ரக்கம கடற்கரை வரை, பூஸ்ஸ சந்திக்கு முன்னால் உள்ள கடற்கரை, மகமோதரை கடற்கரை, காலி கோட்டை கலங்கரை விளக்கத்திற்கு முன்னால் உள்ள கடற்கரை, உணவட்டுன கடற்கரை, கொக்கல கடற்கரை, பென்டோட்ட முகத்துவார கடற்கரை, பென்டோட்ட கைக்காவல கடற்கரை, பலப்பிட்டிய பிராமணவத்தை கடற்கரை, பலப்பிட்டிய வெள்ளவத்தை கடற்கரை, அம்பாலங்கோட பட்டபந்திமுல்ல கடற்கரை, அம்பலன்கொட ஹிரேவத்தை கடற்கரை, கொஸ்கோட கடற்கரை, அஹுங்கல்ல கடற்கரை ஆகிய இடங்கள் உள்ளடக்கம்.